தமிழ் ரூமில் இருக்காங்க. அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்னால் டாக்டர் ஆக முடியலையே கடவுளே, நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு ஒரு வழி கிடச்சிது, இப்போ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து சேது வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்ன தமிழ் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, என்ன டாக்டர் ஆக முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கியா, அப்பா அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தமிழ், ஆமாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னோட ஆசை கனவு லட்சியம் எல்லாமே டாக்டர் ஆகணும்னு தான் தெரியும்ல உங்களுக்கு, ஆனால் இங்கே பாருங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நான் பாஸ் ஆகிட்டேன், அப்போ கூட என்னால் டாக்டர் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தமிழ் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் தமிழ் ஃபீல் பண்ணுற, நான் தான் இருக்கேன்ல, நான் இருக்க வரைக்கும் உன்னோட ஆசை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சேது சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. ஆமாம் தமிழே, நீ இந்த வருஷமே டாக்டர் படிப்ப, உன்னால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படிங்க வீட்டில் எல்லாருமே வேண்டான்னு சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இங்கே பாரு தமிழ், வயிற்றுல குழந்தை இருக்கும் போது என்ன ஆசைப்பட்டாலும் அது அப்படியே நடக்கணும் தெரியும்ல, அப்போ தான் நீங்களும் சந்தோஷமாக இருப்போம், குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும். அப்பா தானே, அப்பா கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கலாம், கண்டிப்பாக அப்பாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு உன்னை நான் டாக்டர் ஆக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சேது. உண்மையாவா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, உண்மையாக நான் படிச்சிருவேனா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயங்கர சந்தோஷமாக கேட்குறாங்க. இங்கே பாரு தமிழ், நீ என்னை நம்புறல்ல, கண்டிப்பாக உன்னை நான் டாக்டர் படிக்க வைப்பேன். இங்கே பாரு பாப்பா பாரு, அப்படியே வயிற்றுல எட்டு உதைக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க தமிழ். ஐயோ இவர் என்ன பேசுறாருன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரே, பாவம் ரொம்ப ஆசையாக இருக்கார் போல இருக்குது மீனாட்சி பிறக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. இங்கே பாரு, நீ நான் குழந்தை மூணு பேருமே சேர்ந்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் சரியா பாப்பா, நீ நான் ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாவை டாக்டருக்கு படிக்க வைக்கலாமா, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் வராங்க. வந்து அங்கே சமையல் ரூமில் சமைச்சிட்டு இருக்காங்க. கூட மலரும் இருக்காங்க. அவரு என்ன டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு மலரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. உண்மையாவா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே பாரு தமிழ், உனக்கு பயங்கர டேலண்ட் இருக்கு, நீ டாக்டர் ஆனால் நிறைய பேர் நீ காப்பாற்றுவ தெரியுமா, கண்டிப்பாக நீ டாக்டர் ஆகணும் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, அவர் தான் வந்து என்கிட்ட சொன்னார், என் அப்பா கிட்ட நான் எடுத்து பேசுகிறேன், பேசி உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே வந்து அப்படியே ஈஸ்வரி வராங்க. ஈஸ்வரி வந்த உடனே தமிழ் அப்படியே பயப்படுறாங்க. ஐயோ ஏற்கனவே இவங்க வயித்தை தொட்டு பார்த்தாங்களே, கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலருக்கு பின்னாடி போய் ஒளியிறாங்க. அப்படியே வராங்க. வந்துட்டு இங்கே பாரு மலரே, நீ போயிட்டு அவனுக்கு போய் காஃபி குடிங்க, நைட் அவன் வரலையா என்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம் அவர் நைட்டு வரவே இல்லை, நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் வெளியே இருக்கேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. சரி சரி நீ போ, நீ காஃபி போட்டு எடுத்துகிட்டு போய் அவனை எழுப்பு போ அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அத்தை எனக்கு இன்னும் கொஞ்சம் சமைக்கணும், வேலை இருக்குது, என்ன நீ போகவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் சொல்கிறாங்க. அப்படியே தமிழ் பின்னாடியே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இல்ல அத்தை இன்னைக்கு நான் அடை சுட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே போகிறாங்க. போன உடனே சித்ரா சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்களாம்மா அங்கே என்ன நடக்குதுன்னு, சமையல் ரூமில் மலர் நின்றுட்டுருக்கா, பின்னாடியே தமிழ் ஒளிஞ்சா மாதிரி நின்றுட்டுருக்கா, என்ன காரணம் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க.
அதான்டி அப்படியா நடந்தது, நான் அதை கவனிக்கவே இல்லையே அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, மலர் வந்து அந்த இடத்த விட்டே போகலை, தமிழ் பின்னாடி ஒளிஞ்சிட்ருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கா, உனக்கு தான் அதெல்லாம் புரியல அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ இதில் ஏதோ ஒரு தில்லு முள்ளு இருக்கா மாதிரியே இருக்கே, அந்த தமிழ் மேலே ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, அவையோ ஏதாவது பண்ணட்டும், அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்குது சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்பா நல்ல வேளை தப்பிச்சேன், இல்லைன்னா அவங்க வயிற்றெல்லாம் தொட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. சரி சரி நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மலரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நடந்து வராங்க ரூம்குள்ளே கண்மணி. நடந்து வரும்போது அங்கே ஆறுமுகம் படுத்துட்டு இருக்காரு. அப்படியே தடிக்கு விழ போகிறாங்க. ஆறுமுகம் பார்த்துட்டு ஓடி வந்து அப்படியே அப்படியே வந்து பிடிச்சிக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க கண்மணி, அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அங்கேருந்து சரிங்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அப்படியே போகிறாங்க. அப்போ ஆறுமுகம் நினைக்கிறாரு, இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் ஏதாவது தாங்கி பிடிச்சா ஏதாவது உதவி பண்ணால் எப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிகிட்டே இருக்கும், இப்போ என்ன அமைதியாக போகுது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கேருந்து போகிறாரு. அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க, பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க கண்மணி. அப்படியே ஆறுமுகம் தாங்கி பிடிச்சது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆறுமுகம் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சி பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து போஸ் போகிறாரு. போயிட்டு அந்த பொண்ணு கூட்டிகிட்டு போகுது. ரஞ்சினி கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பங்களா பாருங்க, ஆமாம் சூப்பராக இருக்குது பங்களா அப்படின்னு சொல்கிறாரு போஸ். இங்கே பாருங்க, இனிமேல் நீங்கள் இங்கே தான் இருக்கணும் சரியா, இங்கே என்னை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க ரஞ்சினி. அதுக்கு அப்படியே கேட்குறாரு, ஆமாம் எனக்கு ஒன்றுமே புரியலையே, எதுக்காக நீ என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, என்னங்க இப்படி பேசுகிறீங்க, நான் எதுக்காக உங்களை கூட்டிகிட்டு வந்தேன்னு உங்களுக்கு புரியலையா, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு ரஞ்சினி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே மலர் ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண அப்படின்னு போஸ் கேட்குறாரு. இல்லை நீங்கள் இன்னும் வரவே இல்லை, எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, நான்லாம் வரமாட்டேன், நான் காலைல தான் வருவேன், நீ சாப்பாட்டில் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நீ போய் தூங்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, எங்கெங்கே இருக்கீங்க? இங்கே பாரு, கேள்வியெலாம் நான் கேட்டுட்ருக்காத, ஒழுங்காக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னா ஃபோனை வச்சுட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாரு. மலர் யோசிச்சுட்ருக்காங்க, எங்கே போயிருப்பார் இவர், பேசுறது ஒரு மாதிரி தடுமாற்றமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலர் யோசிச்சுட்ருக்காங்க. போஸ் பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. இங்கே பாருங்க, டெய்லி நீங்கள் இங்கே வந்துடுங்க சரியா, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் சும்மா சும்மா வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு ரஞ்சினி சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிற, என்ன திடீர்னு என் மேலே உனக்கு இவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்குறாரு. இல்லை எனக்கு உங்களை பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் உங்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்கு நான் யாரையுமே அவசரப்பட்டு கூட்டிகிட்டு வர மாட்டேன் தெரியுமா, உங்களை தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சினி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும் போது மலர் மட்டும் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னவா இருக்கும், எதுக்காக இவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. தமிழ் வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு மலரே, அவர் என்ன கண்டிப்பாக டாக்டர் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நான் இந்த வருஷமே படிப்பேன், படித்து என்னோடய ஆசை கனவு எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், நீ என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும் சரியா, நீ கவலையே படாத. அதுவும் உன்னை எப்படிலாம் கிண்டல் பண்ணாங்கன்னு பார்த்தியா, அந்த தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அதுவும் சொப்பு விளையாடுற மாதிரி உனக்கு அந்த டாக்டர் செட்டெல்லாம் வாங்கி கொடுத்து சி, நீலாம் டாக்டரே படிக்க மாட்டேன்னு சொல்லி உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துனாங்க. அவங்க கண்ணு முன்னாடி நீ படிக்கணும் தமிழ், நீ படிக்கணும், உன்னால் முடியும், உன்னால் டாக்டராக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. எனக்கும் அப்படி தான் தோணுது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் டாக்டர் ஆகணும், நிறைய பேருக்கு இலவசமாக நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. ஆமாம், நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இல்லை, அவர் வந்துட்டு ஃபோன் பண்ணால் நான் அப்புறம் வரேன்னு சொல்கிறாரு, அடிக்கடிக்கு எங்கேயாவது போயிடுறாரு, ஒன்றுமே புரியல, அதை தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. நீ நல்லா தெரிஞ்சுக்கோ மலர், அவர் எப்போவுமே கண்காணிச்சிட்டே இரு, எங்கே போகிறாரு என்ன பண்ணுறாரு எப்போவுமே நீ வாட்ச் பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. நான் கேட்டால் எங்கே அவர் மதிக்கிறாரு, அவர் என் பேச்சு சுத்தமாக கேட்கவே மாட்டார், ரொம்ப ஓவராக பேசுகிறாரு, ஏதாவது பேசினா வாயை மூடு, நீ வந்து ஃபோன் பண்ணாத, ஃபோனை வெய் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுறாரு, என்னால் அவர்கிட்ட ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இங்கே பாரு மலர், அவர் மிரட்டினா கூட எங்கே போகிறாருன்னு எல்லாத்தையுமே நீ பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. சரி தமிழ், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.